நான் சாப்பிட்றேன், சாப்பாடு போட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிடலாம். நீ வந்தேன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கும் இல்லையா?
என்னது?
ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கா? அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் இல்லை.
ஊருக்கு நம்ம வந்தோம்னா நம்ம அக்கா தங்கச்சா நினைச்சிக்கணும், அம்மாவா நினைச்சிக்கணும்.
இது முற்றிலும் தப்பு.
இது மாதிரிலாம் பேசுற.
ம் சரி, வாயில குத்தி இப்படி இந்தாண்ட குத்தி அந்தாண்ட வீட்டுக்குவோம். ஆ
ஏன் என்னத்துக்கு?
ம் அக்கா தங்கச்சா நினைச்சேன் அதிசயம் என்னது?
என்னத்துக்கு நீ வாயில குத்தி? நான் நீ குத்துற அளவுக்கு நான் காட்டிக்கிட்டு நிற்பேன். நீ இந்தாண்ட குத்தி அந்தாண்ட கிழிச்சு விடுவ.
ஆமா, அக்கா தங்கச்சா நாட்டில் அக்கா தங்கச்சா வந்துட்டா சரியா போச்சு. அப்புறம் மனுஷன் வாழ்றது அப்படியே. ஆ அக்கா தங்கச்சா வந்துட்டா மனுஷன் எப்படி எப்படி வாழறதா?
என்னது?
அக்கா தங்கச்சா வந்துட்டா மனுஷன் எப்படி எப்படி வாழறதா?
நல்லா தான் வாழணும். அக்கா தங்கச்சி நினைச்சோம்னா நல்லாவே இருக்கலாம்.
ம் ஆமா ஆமா,
என்ன ஆமா ஆமா.
எல்லாம் நினைக்க முடியாது மாதிரியா. ம்
அதனாலதான் அந்த 5000 நிறுத்தி வச்சுட்டேன். இந்த காசையும் அதனாலதான் கதை விட்டுக்கிட்டு இருக்க. என்னன்னா இந்த காசை நிறுத்தி விடுவேன்.
இந்த லூசு இல்லை இல்லை லூசு மாதிரி பேசக்கூடாது. அந்த பணத்தை இந்த அதெல்லாம் சும்மா, அந்த பணம்லாம் அவனுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் இல்லாத அள்ளி விடக்கூடாது.
இல்லை, எங்க நாங்க காசு எடுத்திருக்கோம்? அப்ப நான் வரலன்னா நீ காசை நிறுத்தி விடுவ, அப்படிதானே?
ம்
அதுதானே சொல்லி டைலாக் பண்ணிட்டு இருக்க.
ம் ம்
என்ன வாயில இருக்கிற முழுங்கி இப்படி பேசு.
உன் மேல ஆசைப்பட்டா நீ எதெல்லாம் பேசுவியப்பா?
நீ வந்தாதான் ஆகும், வரலன்னா ஆகாதுன்னு எதுக்கு சொன்ன? நீ தானே சொன்ன கண்டிப்பா வரலன்னா காசை நிறுத்துவோம். நீ சொன்னியா சொல்லியா?
கோயில் பண்ண. ஆமா. ம்
வாயில இருக்கிற முழுங்கி இப்படி பேசு. நீ சொன்னியா சொல்லியா? வந்தாதான் நீ காசு வரும், இல்லைன்னா நான் ஒழிச்சே காட்டுறேன், உன் பணத்தை நிறுத்தியே காட்டுறேன்னு நீ சொல்லல.
கண்டிப்பா சொன்னேன், இல்லைன்னு நான் சொல்ல. அப்புறம் ஒன்னால எனக்கு ஒண்ணுமே ஆதாயம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்?
சரி, உனக்கு எதுக்கு கவர்மெண்ட் சம்பளம் தருது?
ஒண்ணு.
சரி, என்ன கவர்மெண்ட் சம்பளம் தருது?
ம்
அது போய் சொல்லி பாரு நாலு பேர்த்திட்ட, கவர்மெண்ட் எதுக்கு சம்பளம் தருது, எதுக்கு சம்பளம் தரலன்னு.
கவர்மெண்ட் தான் சம்மந்தம் இருக்குல்ல, அப்புறம் என்கிட்ட வரீங்க, என்கிட்ட வராம நீங்க பாட்டு உங்க வேலையை பார்க்கணும். என்ன மாதிரி வரீங்க?
எங்க ஊருக்கு வரட்டு, நீ வந்து கையெழுத்து போட்ட கடமை எங்க ஊருக்கு நீ எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஒரு விவோங்கிற அர்த்தத்து ஒரு விவோன்னு எதுக்கு சொல்றாங்க?
ம் ம்
எங்க ஊருக்கு வந்து எதுக்கு சொல்றாங்க? உன்னை எதுக்கு உட்கார வச்சிருக்காங்க?
ம்
உன் கடமை ஒண்ணு இருக்கு.
அப்புறம் VAO உள்ளது யார் செஞ்சு கொடுக்குறதா?
நீ எதுக்கு ஆபீசரா வர எங்க ஊருக்கு? எங்க ஊருக்கா வந்து எங்க ஊருக்கு ஆபீசரா வந்தா நீ உன்னை பார்த்தாகணும்.
ரைட்டு. அப்புறம் VAO க்கு தேவையான ஆள் வருது, VAO க்கு தேவையான ஆள் வருதா?
விவோவுக்கு கொடுக்கறதான் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கொடுக்க மாட்டாங்க. விவோவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுப்பாங்க. நீ இல்லாதெல்லாம் கேட்ப, எங்க இருந்து தருவாங்க?
இல்ல இல்லாத இருக்கிறது, நான் இருக்கிறதா இல்லாத நான் கேட்கறியா?
இருக்கிறதெல்லாம் விருப்பம் இருந்தா தான் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் எப்படி கொடுப்பாங்க?
அப்படியா? அப்ப கொடுக்க விருப்பம் அப்படிதானே?
இல்ல நானே உன்னை கேட்கற சொல்ல, விருப்பம் இருந்தாதான், நானா இருந்தாலும் இல்ல மற்றவங்களா இருந்தாலும் விருப்பம் இருந்தாதான் தருவாங்க, இல்லைன்னா தர மாட்டாங்க. அத நீனா நினைச்சிட்டு இருக்க.
நான் கேட்கறது பதில் சொல்லு. இல்ல இல்ல, உனக்கு கொடுக்க அப்பன்னா நீ கேட்கறத கொடுக்க முடியாது.
எனக்கு விருப்பம் இருந்தா தானே நான் கொடுக்க முடியும், விருப்பம் இல்லைன்னா எப்படி கொடுக்க முடியும்? அது எப்படி நீனா உனக்கு அக்கா தங்கச்சி இல்ல, உனக்கு சொந்த, உனக்கு அம்மா இல்ல, யார என்ன கேட்கணும்? அப்ப என்ன மட்டும் பார்த்தா இழிச்சவாயா நினைச்சிக்கிட்டியா நீ?
அதுக்கு பேர் இழுத்தாயா?
அப்புறம் என்ன
ஓஹோ, கதை எப்படி வருதா? அப்ப உனக்கு கேட்டதா இழுத்தாயா அப்படிதானே?
எப்படி வருது? யாரு நான் இழிச்சவான்னு நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்க?
ஓஹோ, நான் உன்னை இழுத்தேன்னு சொன்னா சரி ரைட்.
இல்ல அப்புறம் என்னெல்லாம் உன் பொண்ணா நினைச்சிட்டு பேசணும் நீ.
ஓஹோ அப்படியா?
ஆமா, நீ எனக்கு அப்பா மாதிரி இல்ல, என்ன போய் இப்படிலாம் பேசுற?
சரி ரைட், சரி ரைட் ரைட் ரைட்டுன்ட்டான் ரைட்டுன்ட்டான்.
நிறுத்துவ, நிறுத்தி விட்டு போயா? அதுக்காக என்ன பண்ண போறேன்? உசிரியா விட்டுக்க போறேன்? அந்த 5000 நிறுத்தி வச்சிருக்கேன், இந்த காசை நிறுத்தி விட்டு போவேன், நிறுத்தினா நிறுத்திட்டு போவேன்.
நான்
அதுக்காக நான் குடியா முழுவ போது ஒருத்தருக்காக கீழ் பணிஞ்செல்லாம் போக மாட்டான்.
சரி ரைட், நீ ஒருத்தர் பண்ணி போகண்டாம் போகண்டாம்.
அதுக்காக மானத்தை வித்து தான் பழைக்கணுங்கிறது கிடையாது, மானத்தை வித்து தான் திங்கணுங்கிறது கிடையாது. எங்களுக்கு தரதரம் தெரியாது. எனக்கு நான் என்ன அவ்வளவு சின்ன பிள்ளையா?
அப்படியா?
உனக்கெல்லாம் நல்லா முக மாதிரி வேணும்.
ம்
பணத்தை நிறுத்தி காட்டுறேன், நீல நிறுத்தி விட்டு போய் அதனாலலாம் ஒன்றும் பண்ண போறது இல்ல. அது அதை அது நிறுத்துறதுல உனக்கு சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு அதான் தெரியணும்.
சரி ரைட் ஒன்று.
அந்த பணத்தை நிறுத்திட்டா உனக்கு எப்படி ஒரு சந்தோஷம் அதுல வருதுன்னு எனக்கு தெரியல.
ம் சரி ரைட் ஒன்று பார்த்து கொண்டு. சரி ரைட் ஓகே. நீ கேட்டில்ல, சரி நீ இப்போ பேசல, இதை மட்டும் கரெக்டாக மனசை வச்சுக்க. அப்படியே என்னென்ன சொன்னாங்க?
என்ன நான் சொன்னாங்கிறதா நீ நினைச்சுக்காத. என்ன பேசணும் அந்த பிள்ளைய, என்ன சொன்னான்னு, என்ன நிறுத்தினா நிறுத்திட்டு போயா?
ஆமாம். ஆ
அதுக்காக என்ன பண்ண போறோம்?
சரி ரைட். அது
லாஸ்டா நீ இதான் சொல்ல, எனக்கு நல்லா தெரியும். நீ என்ன இந்த காசை நிறுத்தி
என்ன? இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் மிஞ்சிறேன். ரைட் ஓகே.
என்னத்த நீ பாத்துக்கிட்டு இருக்க? உனக்கெல்லாம் நான் முக மாதிரி வேணும், உனக்கு முகலே தான் நான் வேணும்.
ம் பார்த்துட்டேன்.
என்ன வந்து இந்த வார்த்தை கேட்கற? உனக்கெல்லாம் மனசாட்சி இல்ல, உனக்கெல்லாம் அக்கா தங்காச்சி இல்ல, உனக்கெல்லாம் புள்ள இல்ல.
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
பதில் பேச முடியல உன்னால, இல்லாட்டி நீ பேசுவ.
ஆ அப்படியா?
ஆமா, நீ தான் இந்த பணத்தை நிறுத்தணுங்கிற ஐடியா உனக்கு.
உனக்கு
நாங்கெல்லாம் இல்லாதவங்க, உன்ன மாதிரி பணக்காரவங்க கிடையாது. ஏன்னா இந்த காசை நிறுத்தினா நிறுத்திட்டு போய், அதுக்காக நான் கூலி வேலை செஞ்சு காசை பொழைச்சிட்டு போறோம். அதுக்காக என்ன பண்ண போறோம் நாங்க சொல்லு? அதுக்காக நாங்க என்ன பண்ண போறோம்?
நான் சொல்றத கேள, நீ இல்லாத கதையில
ஒருத்த இங்க பாருங்க, ஒருத்த குடுக்கறதான் கொடுக்க முடியல, கேட்டா யாரும் தர மாட்டாங்க. தெரியுமா? மானத்தை வித்துலாம் நாங்க பழைக்கணுங்கிற அவசியமே இல்ல.
நீ வந்து
மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சற்று முன்னுடன் இணைந்திருங்கள்.